ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் வந்து சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நாங்கள் வந்துட்டு எங்கள் அத்தை வீட்டுக்காரோட பேரனுக்கு பர்த்டே ஃபங்க்ஷன் வருது. அதுக்காக இன்விடேஷன் வச்சுருந்தாங்க. சரி, அவங்களுக்கு செய்யறதுக்காக போயிட்டு அந்த குட்டி தம்பி கைக்கு ஒரு பிரேஸ்லெட் பார்க்கலான்னு சொல்லி நகை கடைக்கு தான் போயிருந்தோம். போயிட்டு இப்போ பிரேஸ்லெட் தான் பார்த்துட்டு இருந்தேன். பார்க்க போனது என்னமோ பிரேஸ்லெட் தான். ஆனால் அங்கே ஒரு கம்மல் பார்த்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
காய்ச்சி தான் இருக்கு.
மனு கம்பள மனு கம்பள மனு கம்பள
ஆ, ஒரு இது கூட நல்லா இருக்கு. டிசைன் எல்லாம் வித்தியாசமா இருக்குது. இந்த மாதிரி போடாத டிசைனா போடணும். இந்த இது கூட பாருங்க.
கிட்ட இருந்து
நான் வந்துட்டு அந்த தொலைஞ்சது பாருங்கள் ஒரு செட்டு கம்மல், அது போக மீதி ஒரு செட்டு என்கிட்ட இருந்ததில்ல, அந்த கம்மலை கொடுத்துட்டு தான் வந்து கால் பவுனில் பிரேஸ்லெட் எடுத்தோம். நிதுலாவுக்கு தான் ஒரே ஜாலியாக போச்சு. கடையில் பலூன் வாங்குறதும், சாக்லேட் வேறு கொடுத்தாங்க அங்கே பர்த்டேன்னு சொல்லி சாக்லேட்டும் வாங்கி வச்சுன்னு சாப்பிட்றதும் ஒரே ஜாலியாக இருந்தார்.
நல்லாவே இல்லை, நல்லாவே இல்லை, இந்தா. நல்லாவே இல்லை, நல்லா இல்லை, நல்லா இல்லை, நல்லா இல்லை. சொல்றா, ஆமா சொல்றா. நடிப்பா. வேணாண்ணா.
போலாமா?
உங்க ஊர்ல இன்னைக்கு கேம்ப் போட்டாங்களா?
என்ன கேம்ப்னா தெரியல.
மாட்டுக்கு மாட்டுக்கு தடுப்பூசி போடுறது.
பேக் எடு.
சாப்பிட்றது வந்து அதிகமாக வரும். அரை கிராம் முக்கால் முக்கால் கிராம் உனக்கு கம்மியாக தானே இருக்கு. அறுநூத்தம்பது மில்லி இருக்கு. சாரி, ஐநூற்றம்பது மில்லி. பால் தான் வெயிட்.
எடு.
அது வந்து பாதி பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடத்தால் தானே இது?
போலாமா?
ஐயோ உன் போறமே போனியே கொன்னி கண் கேவே ஓ உட்ட நீ கொன்னியா உன்னி ऊपर से देख तो
இது வேஸ்டேஜ்லாம் போட்டு வச்சுக்கிற.
நீ போனா கணக்கு பண்ணு.
ये नहीं एक पाड़ लेना
என்ன அண்ணன் நீ விலை பேசலாம் வீடியோ எடுக்கிறாரா?
लारे सेप्टिक टैंक
ஒரு ஜிமிக்கி தர மாட்டேன்.
அந்த க- அந்த ஜிமிக்கிக்காக தான் அந்த கம்மலே வாங்கினேன்.
அண்ணா விலைலாம் பதினாலுன்னு போட்டிருக்காங்க. பதினாலாயிரம் பவுனோட விலை மட்டுமே கூலி ஏதாவது சேர்த்து கொடுக்குறேன்.
ம் கூலி எல்லாம் எங்களுக்கு சேர்த்து தர முடியாதுண்ணா. பதினாலாயிரம் தான். நீங்கள் பில் போட்டு வச்சுக்கிங்க.
சரி.
ஒரே ஒரு டைம் இந்த காதில் மட்டும் போட்டு பார்த்துக்கிறேன். ஏன்னா இந்த காது இழுத்துக்கின்னு இருக்கும். கம்மல் வேறு சின்னதாக இருக்குது அது.
காய் எங்க இருக்கு?
இதுக்கெல்லாம் கம்முன்னு இரு. ஷூ.
பொருளெல்லாம் வாங்கிட்டு கிளம்பிட்டோம். ஆனால் வந்து எனக்கு நான் ஒரு ஜிமிக்கி பார்த்தேன், நான் அந்த ஜிமிக்கி மேலேயே ஒரே கண்ணாக இருந்தது. அதனால் என்ன சொன்னேன், நீங்கள் வந்து அந்த ஜிமிக்கி எடுத்து வைங்க, நான் வந்து கண்டிப்பாக வாங்கிக்குவேன் அப்படின்னு சொன்னேன். ஆனால் வந்து கடையில் என்ன சொன்னாங்க, நீங்கள் வந்து ஒரு அட்வான்ஸ் மாதிரி ஒரு ஐநூறுரூபா பே பண்ணிவிட்டு போயிடுங்க, நாங்கள் எடுத்து வச்சுருவோம், அதுக்கப்புறம் வந்துட்டு கூட நீங்கள் பேலன்ஸ் அமௌண்ட்டு கொடுத்துட்டு கம்மல் வாங்கிக்கிங்கன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டேன். இருந்தாலும் வந்து அது கம்மல் கொஞ்சம் சின்னதாக இருந்ததா, அதனால் நமக்கு அதுக்கு செட் ஆகுதா என்னன்னு போட்டு பார்த்துப்போம் ஒரு வாட்டி. ஏன்னா சப்போஸ் வாங்கிட்டு அந்த காது அதான் ஓ கொஞ்சம் ஹோல்ஸ் பெருசாக இருக்கிறதால ஒரு பயம், போட்டு பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லி போட்டு போட்டு பார்த்தேன். ஆனால் அந்த கம்மல் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, பார்க்கவும் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்களா. சரின்னு பில் போட்டேன். பில் போட்டு ஐநூறுரூபா பே பண்ணி, இந்தாங்க நீங்களே வச்சிருங்க, காசு வரும்போது கொடுத்துட்டு வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்டேயே கம்மலை கழட்டி கொடுத்துட்டு பில்லையும் வாங்கிக்கின்னு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். இப்போ அடுத்து நாங்கள் எங்கே போக போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ட்ரெஸ் எடுக்க தான் போக போகிறோம். பர்த்டே பாய்க்கு தான் போயிட்டு ட்ரெஸ் எடுக்க போகிறோம். ட்ரெஸ்ஸு எடுக்கிறதுக்காக நாங்கள் வந்து இப்போது துணி கடைக்கு வந்துட்டோம். நிதிலாவுக்கு தான் ஒரே ஜாலியாக போச்சு. அவங்க அந்த பலூனை வச்சுக்கிட்டு விளாட்றதும் ஓடுறதும் ஓடியாடுறதுமா ஒரே ஜாலியாக இருந்தாங்க. இதெல்லாம் வந்து அங்கே வச்சுருந்த பேங்கிள் கலெக்ஷனு பார்க்கறதுக்கு சூப்பராக இருந்தது. ஆனால் ரேட் அதிகமாக இருந்தது. அதனால் பார்த்துட்டு இடையில
நெட்டு அது நிறைய இருக்குது. அந்த மாதிரி போட முடியல. இந்த மாதிரி இருந்தா ரெகுலர் யூஸ் கூட போட்டுக்கலாம். ஃபங்க்ஷன் போட்டு.
ஆ
லென்த்து பரவாயில்ல.
ஆமா, லென்த்
இடிச்சிக்கு பாரு, கீழே குனிஞ்சு பார்த்தா. ஆ.
ஆ,
ம்.
இந்த மாதிரி சின்ன சைஸ் இருந்தா காட்டுங்களாண்ணா?
அந்த தம்பிக்கு ட்ரெஸ் பார்க்குறதுக்கு முன்னே சரி நிலாவுக்கு பார்க்கலாம், ஏன்னா அவனுக்கு இருபத்தி ரெண்டு பர்த்டே, நிலாவுக்கு இருபத்தி மூணு பர்த்டேவா. சரி எப்படியா இருந்தாலும் பாப்பாவுக்கும் ட்ரெஸ் எடுக்க தனியாக வரணுமேன்னு சொல்லிட்டு போயிட்டு நிலாவுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தேன். ஆனால் எனக்கு எதுவுமே செட் ஆகலை. நம்ம இப்போ இது பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா அது வந்துட்டு சைஸ் பெருசாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அந்த சைஸ் காட்டுங்க, பாப்பா சைஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் ஸ்டாக் இல்லைங்க, இதான் இருக்கிறது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி ஏன் டைம் வேஸ்ட் பண்ணணுன்னு சொல்லிட்டு தம்பிக்கு ட்ரெஸ்ஸு பார்க்கறதுக்காக இங்கே மேலே வந்துட்டோம் நாங்கள். இப்போ வந்து அவனுக்கு தான் ட்ரெஸ்ஸு பார்த்துட்டு இருக்கிறேன். எவ்வளோ ட்ரெஸ்ஸு எடுத்து காட்டுறாங்க, எனக்கு ஆனால் செட் ஆகலை எதுவும். அப்படியே பார்த்து ஒரு ஒரு ட்ரெஸ்ஸு எடுத்துட்டான் நான் அவனுக்கு. மேலே ட்ரெஸ்ஸு எடுத்துக்கிட்டு கீழே இறங்குனா வாட்ச் வச்சுருந்தாங்க. வாட்சை பார்த்த உடனேவே இவங்க எனக்கு வாட்ச் வேணும் வச்சு அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப நாளாகவே வாட்ச் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நான் தான் வந்து வாங்கியே கொடுக்காம வச்சுருந்தேன். சரி இந்த வாட்டி வந்து வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் வச்சு வச்சு பார்த்தாங்க, எது நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி. அதான் அந்த அண்ணன் கவரில் போடுறாங்க பாருங்கள், அந்த வாட்சை தான் வந்துட்டு செலக்ட் பண்ணாங்க. செலக்ட் பண்ணி கையில் வாங்கிக்கிட்டு கிளம்பிட்டோம் அங்கேருந்து நாங்கள்.
ஆனால் சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. ஐயோ வந்துடுச்சு வைப்ரேஷன். வாங்க வாங்க, அதுங்கிட்ட இருந்து காப்பாற்று. ஆ உனக்கு தான் அழகாக இருக்குது. அம்மா பலூன் வாங்கிக்கின்னு வா போகலாம். ஐயோ பலூன் கொடுக்க மாட்றான் அவர். வாங்கு, வாங்கிக்குமா, வாங்கிக்க. வா போகலாம், வா போ.
இன்னும் உன்னை யார் அதில் யார் சொன்னா? உன்னை காணான்னு தேடின்னு கிடக்குற, நீ இது மேலே இருக்கிற. கீழே இறங்குமா. அவ்வளோ காசு இல்லை சாமி அப்பா கிட்ட. பைத்தியக்காரனா? ஐயோ வா சாமி, கீழே இறங்கிட்டு பார்த்தா திட்ட போகிறாங்கம்மா. அம்மா அது வேற பாதுகாப்பாக வச்சுக்கிறாங்க பாரு. எவ்வளோ தெரியலையே வண்டியை. ஐயோ ஐயோ சாமி சாமி கீழே இறங்கிடு. திட்டுறாங்க பாரு. காட்டு.
நல்லா இருக்குது. நிதிலா இந்த செயின் இந்தா, பிங்க் கலர் கொடுங்க. ஓகேவா? சூப்பரா இருக்கு மாமா. ரெண்டு பிங்க் கலர்லயே வாங்குவோம் மாமா.
ம்.
ஒரு வாட்ச் ஒரு வாட்ச் வாங்கி.
இங்கே வரா, அதுக்குள்ளே மறுபடியும் அதில் போய் ஏறிட்டியா?
நம்ம ஒரு இடத்துல போயிட்டு ஒரு நூறுரூபாய்க்கு பொருள் வாங்கலாம்னு போனோம்னா, ஆனால் நமக்கு ஆகிற செலவு என்னவோ இரநூறுபா ஆகிடுது. நான் ஒரே ஒரு ட்ரெஸ்ஸு தான் தம்பிக்காக எடுக்க போனேன். ஆனால் அங்கே போயிட்டு எனக்கு செலவானது டபுள் மடங்கு தான் ஆச்சு. டெலிவரியில் வந்து நாங்கள் ட்ரெஸ் எல்லாம் வாங்கிக்கினோம். இந்த வா வாட்ச் மட்டும் தனியாக பேக் பண்ணி கொடுத்தாங்க. அந்த பேக்கிங்கே பார்க்கறதுக்கு அழகாக இருந்தது. வாட்ச் அங்கேயே வாங்கி நான் அங்கேயே கட்டிட்டு தான் வருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரி பரவாயில்ல கட்டிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டோம். இப்போ பிரித்து அதை கையில் கட்டின உடனே முகத்தில் வரும் பாருங்க ஒரு புத்துணர்ச்சி, எவ்வளோ ஒரு பொலிவாக இருக்கும் பாருங்க. பார்த்தீங்களா, ஒரு பிரகாசமாக இருக்குது பார்த்தீங்களா முகம். அது வேறு அந்த த்ரெட்டுலாம் இருந்தது அதில், அதை வேறு கட் பண்ணவே முடியல. இந்த வாட்சில் இன்னும் ஒரு ஸ்பெஷாலிட்டி இருந்தது. என்னன்னு கேட்டிங்கன்னா, அதில் வந்து டைம் மட்டும் இல்லை, டேட் இருந்தது. டேட், நம்ம டேட்டு கிழமை எல்லாமே அதில் வந்து ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி செட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதுவுமே வந்து பார்க்கறதுக்கு நல்லா இருந்தது. ஏன்னா நான் இது வரைக்கும் அந்த மாதிரி பார்த்ததில்ல. நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் ஃபஸ்ட் டைமாக அந்த மாதிரி பார்த்தேன். நாங்கள் அங்கே எடுக்கும்போது கூட நான் அதை சரியாக நோட் பண்ணல. இங்கே வந்து இவங்க வச்சு காட்டினாங்களா, அப்போ தான் எனக்கு தெரியும், ஓ இதெல்லாம் இதில் இருக்குது போல் அப்படின்னு. பார்க்கறதுக்கும் நல்லா இருந்தது. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம வீடியோ முடியுது. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பார்த்தா லட்சு விலாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரிங்களா? Okay, bye.